நம்மள பல பேர் நினைப்பாங்க, நம்ம வாழ்க்கை எப்படா மாறும், நம்மளோட படித்தவங்க எல்லாருமே நல்ல ஹை பொசிஷனில் இருக்காங்க. அதுவும் நம்ம ஸ்கூல் படிக்கிறப்ப பார்த்தா நம்மளை விட டம்மியாக படிப்பான், அவன் பார்த்தா இப்போ பயங்கரமான ஒரு பிஸ்னஸ் மேக்னெட்டாக இருக்கான். ஆனால் நம்ம இந்த மாதிரி இருக்கோமே, நம்மளோட வாழ்க்கை எப்படி மாறும் அப்படின்னு பயங்கரமாக யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை மாறுமா? கண்டிப்பாக மாறுங்க. இந்த புக்கில் இருக்கிற மாதிரி நம்ம ட்ரை பண்ணி பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய மேஜிக் நடக்கும். இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு நாள் ஃபாலோ பண்ணணும். அந்த இருபத்தெட்டு நாளும் என்ன ஃபாலோ பண்ணணுன்றதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த புக்கோட முக்கியத்துவமே கிராட்டிடியூடு தாங்க, அதாவது நன்றி உணர்வு. நம்ம வாழ்க்கையில் நன்றி உணர்வோட நம்ம இருந்தோம்னா நம்ம வாழ்க்கை எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுன்றது இந்த புக்கு மூலமாக நம்ம பார்க்கலாம். உங்கள் வாழ்க்கையை மாற்றுறதுக்கு இந்த மாயாஜால புக்கு ரொம்ப ஒரு பயனுள்ள புக்காகவே இருக்குங்க. இந்த மாயாஜால புக்கில் என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அதை நீங்கள் தொடர்ந்து இருபத்தெட்டு நாள் ஃபாலோ பண்ணணும். இதை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாயாஜாலம் காத்திருக்குன்னே சொல்லலாம். வாழவே முடியாது அப்படின்னு இருந்தவங்கெல்லாம் வாழ்ந்து காட்டி மில்லியன் கணக்கில் சொத்துக்களை சேர்த்தவங்களாம் இந்த புக்கை படிச்சுதாங்க. law of attraction மூலமாக நம்ம எல்லாத்தையுமே ஈர்த்துக்கலாம். அதாவது நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே law of attraction மூலமாக கிடைக்கும்னு சொல்லலாம். லா ஆஃப் அட்ராக்ஷனோட பவர்ஃபுல் எலமெண்ட்டே பார்த்தீங்கன்னா கிராட்டிடியூடு தாங்க, அதாவது நன்றி உணர்வு. உங்ககிட்ட பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்தாலே போதுங்க, உங்களுக்கு எல்லாமே வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு, ஒரு சின்ன செடியில், ஒரு அழகான செடியில் பட்டர்ஃப்ளை வந்து உட்காரும். அது சின்ன செடியாக இருந்தாலும் சரி, அழகாக பூ பூத்து இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல பட்டர்ஃப்ளை வரும். சப்போஸ் காஞ்சி போன காடாக இருந்துச்சுன்னா அதில் வந்து பட்டர்ஃப்ளை உட்காருமா? கண்டிப்பாக உட்காரவே உட்காராது. அது மாதிரி தாங்க நம்ம மனசில் பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்துச்சுனாலே போதும், நம்மளுக்கு எல்லாமே வந்துக்கிட்டே இருக்கும். நெகட்டிவ் தாட்ஸ் நம்ம ரிமூவ் பண்ணணும். பாசிட்டிவ் வைப்ரேஷன் எப்படி வரும்? நம்மளோட நன்றி உணர்வு மூலமாக தான். நம்ம நன்றி உணர்வோடு இருந்தோம்னா நம்ம மனசில் குறை சொல்லணுன்ற எண்ணமே வராதுங்க. நம்ம மகிழ்ச்சியாக வாழணும்னு தான் நம்ம நினைப்போம். நம்ம இந்த மேஜிக் புக்கில் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு நாள் அவங்க கொடுத்துருக்குற மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும், நம்ம வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மேஜிக் காத்திருக்குன்னே சொல்லலாம். இந்த ஃபஸ்ட்டு டேயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட இருக்கிற விஷயங்களுக்கு நீங்கள் நன்றி உணர்வாக இருக்கணும். உங்ககிட்ட எந்த விஷயங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க பாருங்கள், அந்த விஷயங்களுக்கு நீங்கள் நன்றி உணர்வாக இருக்கணும். உங்ககிட்ட இருக்கிற வீடு, இப்போ இருக்கிற வீடு சின்ன வீடாக இருக்குது, எனக்கு இந்த வீடெல்லாம் பத்தலை, எல்லாரும் எவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்காங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் புலம்பாமல், இந்த வீடு எனக்கு கிடைச்சதுக்கு நன்றி, இந்த வீட்டில் தான் நான் இத்தனை விஷயங்கள் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு நன்றி உணர்வாக இருக்கணும். ஏன்னா இந்த வீடும் இல்லாமல் எத்தனை பேர் நடு ரோட்டில் இருக்காங்க. அப்போ கடவுள் நம்மளுக்கு இந்த வீடு கொடுத்ததே ஒரு பெரிய கிஃப்ட்டு தானே. அது வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, அது கூட இல்லாமல் எத்தனை பேர் ஏங்குறாங்க.
அதனால் அதுக்கு மொதல் நன்றி உணர்வாக இருக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு டே பண்ண போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் டே மனநிறைவு. இன்னைக்கு ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்குதோ அதை நினச்சி நைட்டு தூங்குறப்ப ஒரு சின்ன கல் எடுத்துக்கோங்க. அது ஒரு சின்ன ஒரு கூழாங்கல்லாக கூட இருக்கலாம். அந்த கூழாங்கல்லை கையில் எடுத்து வச்சுட்டு உங்கள் வாழ்க்கையில் இன்னைக்கு ஃபுல்லும் காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் என்னென்ன நல்ல விஷயங்கள் நடந்துச்சோ அதுக்கு எல்லாமே நன்றி சொல்லுங்கள். இப்படி நீங்கள் தொடர்ந்து சொல்ல சொல்ல உங்கள் மைண்டில் இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸ் கண்டிப்பாக ரிமூவ் ஆயிரும். இதுதான் டே செகண்ட்க்குரியது. டே தேர்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட ரிலேஷன்ஷிப், அதாவது உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் மூணு மெம்பர்ஸ் எடுத்துக்கோங்க, ரொம்ப முக்கியமானவங்க. அவங்க எதனால உங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்ற அந்த நன்றி உணர்வை அங்கே வெளிப்படுத்துங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது உங்களோட உடல்நிலை. உங்களோட உடல்நிலை எப்படி நல்லா இருக்குது, எப்படி இருக்கிறனால நீங்கள் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நினச்சி ஒவ்வொரு பார்ட்ஸாக நினச்சி நினச்சி அதுக்கு நன்றி சொல்லுங்கள். அதை வந்து விஷுவலைசேஷன் பண்ணி பாருங்கள். உங்கள் உடம்பு எப்படி இருந்தால் நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருந்தால் நல்லா இருக்கும். அடுத்து அஞ்சாவது நாள் உங்களோட மணி தாங்க. உங்ககிட்ட பணம் இல்லைன்னு பயம் இல்லாமல் இருங்க. உங்ககிட்ட எப்பயுமே பணம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைங்க. அது மட்டும் இல்லை, இது நாள் வரையும் நம்மக்கிட்ட வந்த பணத்துக்கு ஒரு நன்றி உணர்வாக இருங்க. எப்பயுமே பணம் இல்லைன்னு கவலைப்படாதீங்க, என்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னு சந்தோஷமாக இருங்க. ஆறாவது நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குற வேலைக்கு நன்றி உணர்வாக இருங்க. நீங்கள் பார்க்குற வேலை வந்து உங்களுக்கு பிடிக்காம நீங்கள் சேர்ந்துருக்கலாம், ஆனால் அந்த வேலை சேரலைன்னா அந்த வேலையும் கிடைக்காம இருந்திருக்கும். அதனால அந்த வேலை கிடைச்சனால தான் உங்களுக்கு மாதமும் சம்பளம் வரும். அதனால அந்த சம்பளம் வந்ததுக்காண்டி அந்த வேலைக்கு ஃபஸ்ட்டு thanks சொல்லுங்கள். நீங்கள் இந்த வேலைக்கு thanks சொன்னாலே நீங்கள் நினச்ச வேலையும் கண்டிப்பாக அடைய முடியும். நீங்கள் நினச்ச வேலை கிடைக்கணும்னா அந்த வேலை கிடைச்ச மாதிரி இமேஜினேஷன் பண்ணி பாருங்கள். அந்த வேலை கிடைச்சிச்சின்னா நீங்கள் எப்படியெல்லாம் மாறுவீங்க அதையும் விஷுவலைசேஷன் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த வேலையும் கிடைக்கும். ஏழாவது நாள் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் தாட்ஸ், அதாவது நெகட்டிவ் தாட்ஸ்க்கு வந்தால் என்னங்க பண்ணுறது, நம்மக்கிட்ட பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்காதே அப்படின்னு பல பேர் பல விதமாக யோசிப்பீங்க. ஆனால் இந்த நெகட்டிவ் தாட்ஸுக்கும் நீங்கள் நன்றி சொல்லி பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மனசில் இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸ் ரிமூவ் ஆகும். ஏன்னா அதுக்கு நம்ம நன்றி சொல்கிறோம், அதனால அது கண்டிப்பாக நம்ம மனசுலேருந்து விலக ஆரம்பிக்கும். இந்த டே எயிட் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் டெய்லியும் சாப்பிட்றீங்க பாருங்கள், அந்த சாப்பாடுக்கு நன்றி உணர்வை வெளிப்படுத்தணுங்க. இந்த நன்றி உணர்வு உங்களோட உள் மனசுலேருந்து வரணும், அதாவது ஆழ் மனசுலேருந்து வரணும். ஏன்னா இந்த சாப்பாடும் கிடைக்காம எத்தனை பேர் இருப்பாங்க. அதை நீங்கள் நினச்சிங்கனாலே போதும், உங்கள் ஆழ் மனசுலேருந்து நன்றி உணர்வு வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டே நைன். டே நைன் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மணி மேக்னெட் அந்த மாதிரி கற்பனை பண்ணி பாருங்கள். உங்ககிட்ட பணம் இருந்துச்சுன்னா நீங்கள் எப்படியெல்லாம் இருப்பீங்க, எப்படியெல்லாம் செலவு பண்ணுவீங்க, உங்ககிட்ட இது நாள் வரையும் வந்த பணத்துக்கு நீங்கள் நன்றி உணர்வாக இருங்க. இந்த மாதிரி டே நைனில் ஃபாலோ பண்ணணும். டே டென்னில் பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்கள எல்லாத்தையுமே அப்ரிஷியேட் பண்ணணும். ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நீ சூப்பராக பண்ணிட்ட, பரவாயில்ல, இதெல்லாம் என்னால் முடியாது, உன்னால் முடிஞ்சிருச்சு, வேற லெவல்ப்பா அப்படின்னு சொல்லி அப்ரிஷியேட் பண்ணுங்க. அது எல்லா விஷயங்களுக்குமே பொருந்தும். உங்கள் அம்மா காலையில் ஒரு தோசை ஊற்றி கொடுத்தாலும் சரி, சண்டே ஆனால் மட்டன் குழம்பு வச்சு கொடுத்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயங்களுக்கும் நன்றி உணர்வாக இருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டே லெவன், அதாவது உங்களோட ஆசைகளுக்கு நன்றி சொல்லுங்கள். நீங்கள் எந்திரிக்கிறப்பயே ரிலாக்ஸாக எந்திரிங்க. உங்களோட பதட்டம் இல்லாத வாழ்க்கையை நீங்கள் வாழ கற்றுக்கோங்க. ஒவ்வொரு விஷயங்களையும் செய்கிறப்ப நன்றி சொல்லி பழகுங்க. அதுவே பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் பதட்டமில்லாத வாழ்க்கையாக மாற்றி அமைக்கும். டே டுவெல் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் டே டுவெல் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்களை பெட்டராக மாற்றினவங்களுக்கு நன்றி சொல்லி பாருங்கள். அது பார்த்தீங்கன்னா உங்களோட டீச்சர்ஸாக இருக்கலாம், உங்களோட பேரண்ட்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா உங்கள் தாத்தா பாட்டியாக இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் உங்களை மாற்றின பர்சனுக்கு அந்த நேரத்தில் நன்றி சொல்லுங்கள். டே தேர்ட்டீனுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட பத்து ஆசைகளை லிஸ்ட் போடுங்க. அது என்ன ஆசைகளாக இருந்தாலும் சரி, அந்த பத்து ஆசைகளும் நடந்த மாதிரி கற்பனை பண்ணுங்க. ஆனால் அந்த ஆசைகள் எல்லாமே ரியலாக நடந்திருக்க மாதிரி இமேஜின் பண்ணுங்க. அது ரியலாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் பணக்காரனாகணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, பணக்காரனாகணும்னா நீங்கள் எப்படியெல்லாம் உங்களோட காஸ்டியூம்ஸ் இருக்கும், நீங்கள் எப்படியெல்லாம் செலவழிப்பீங்க, அந்த மாதிரி இமேஜின் பண்ணி பாருங்கள். சப்போஸ் நீங்கள் ஒரு ஜாப்புக்கு போகணும், ஜாப் கிடச்சிச்சின்னா எப்படி இருப்பீங்க, அந்த சேலரி வாங்குறப்ப நீங்கள் எப்படி இருப்பீங்க, இந்த மாதிரி இமேஜின் பண்ணி பாருங்கள். டே ஃபோர்டீன் பார்த்தீங்கன்னா காலையில் பிளான் பண்ணுங்கள். அதாவது உங்கள் வாழ்க்கையில் அன்னைக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் காலையில் இந்தந்த விஷயங்கள் நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு சின்ன பேப்பர் எடுத்து எழுதுங்க. இந்த விஷயம் பண்ணணும் இன்னைக்கு, அதுக்கடுத்து இந்த விஷயம் பண்ணணும் அப்படின்னு என்னென்ன விஷயங்கள் அந்த நாள் பண்ணணும்னு நினச்சிங்கனாலே அது எல்லாமே எழுதி வச்சு பண்ணுங்க. உங்களோட லைஃப்பில் இருக்கிற ஸ்ட்ரெஸ் கண்டிப்பாக குறையும். டே ஃபிஃப்டீன், அதாவது உங்கள் உடலுக்கு நன்றி சொல்லுங்கள். உங்கள் உடம்பு நல்ல ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னா நீங்கள் எப்படியெல்லாம் வேலை பார்ப்பீங்க. சப்போஸ் உங்களுக்கு ஒரு நாள் வயிறு வலி, இல்லை ஒரு காய்ச்சல், ஒரு தலைவலி, உங்களால் வேலை பார்க்க முடியுமா? முடியவே முடியாது. தலைவலினா பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், யாரை பார்த்தாலும் கோவம் வரும். அதெல்லாம் இல்லாமல் உங்கள் உடம்பு நல்லா இருந்துச்சுன்னா அன்னைக்கு நன்றி சொல்லுங்கள். டே ஃபிஃப்டீனில் பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புக்கு நன்றி சொல்லுங்கள். டே சிக்ஸ்டீனில் பார்த்தீங்கன்னா உங்களோட பார்ட்னர், உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்காங்க பாருங்கள், உங்கள் கூடயே உங்களோட சில்ட்ரன்ஸாக கூட இருக்கலாம், அவங்க எல்லாத்தையும் நினச்சி நன்றி சொல்லுங்கள். எதனால் உங்களுக்கு அவங்கள பிடிக்கும், அவங்களால உங்களுக்கு என்ன பயன், அவங்க கிடைச்சது உங்களுக்கு எவ்வளோ பெரிய கிஃப்ட்டு, இதெல்லாம் நினச்சி நன்றி சொல்லுங்கள். டே செவன்டீன் பார்த்தீங்கன்னா பணம், அதாவது பணத்தை பற்றி இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு பணத்தை பாசிட்டிவாகவும் நினைங்க. என்கிட்ட பணம் வரும், என்கிட்ட எப்பயுமே இருக்குது பணம், நான் பணத்தை ஈர்த்துக்கிட்டே தான் இருக்கேன், இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா பணமும் என்கிட்ட தான் இருக்குது, இந்த மாதிரி பாசிட்டிவ் வேர்ட்ஸ் சொல்ல பழகுங்க. ஒரு பிளாங்க் செக் எடுத்து உங்களுக்கு தேவையான பணத்தை எழுதிட்டு அதுக்கு எப்போ கிடைக்கணும் அப்படின்ற அந்த டேட்டையும் எழுதி வைங்க.
இது கண்டிப்பாக நடக்கும். இது நடந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. டே எயிட்டீனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த நாளுக்காக ஒரு டாஸ்க் வைங்க. இந்த நாளில் இந்த நாலு டாஸ்க் பண்ணால் நல்லாயிருக்கும். அந்த ஒவ்வொரு டாஸ்க்லையும் நீங்கள் வின் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். உங்கள் லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய மிராக்கிள் நடக்க காத்திருக்குன்னே சொல்லலாம். டே நைன்டீனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு அடிக்கும், அதாவது நீங்கள் காலையில் எந்திரிச்சு விறுவிறுன்னு நடக்கிறீங்க, வீட்டுக்குள்ளேயே எல்லா இடத்துக்கும் போகிறீங்க. அந்த கால் இல்லைன்னா உங்களால் நடக்க முடியுமா? அதனால் அந்த காலில் இருக்கிற பாதத்துக்கு ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுங்கள். டே டுவெண்ட்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைச்சிருக்காங்கன்னா அதுக்கு கண்டிப்பாக நன்றி சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரையும் நடந்த நல்ல விஷயங்களுக்கெல்லாம் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்கள், அது கண்டிப்பாக நடக்கும். டே டுவெண்ட்டி ஒன், அதாவது நல்ல விஷயங்களெல்லாம் நடந்திருக்கு, இனிமேல் நல்ல விஷயங்களெல்லாம் நடக்கணும், இது எல்லாத்துக்குமே மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்க. டே டுவெண்ட்டி டூவில் உங்கள் ஆசைகள் எல்லாம் நடந்துடுச்சு, அதை எல்லாமே விஷுவலைசேஷன் பண்ணி பாருங்க. விஷுவலைசேஷன் பண்ணுறப்ப உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நடந்த மாதிரி இமேஜின் பண்ணி பாருங்க. டே டுவெண்ட்டி த்ரீல பார்த்தீங்கன்னா நீங்கள் நன்றி சொல்கிறது அடுத்து உங்களோட மூச்சு காற்றுக்கு தாங்க. நீங்கள் டெய்லியும் மூச்சு விடாமல் ஒரு நாள் உங்களோட மூச்சு நின்று போச்சுன்னா அன்னைக்கு நீங்கள் வேல்யூ இல்லாத பர்சனாக இருப்பீங்க. அதனால் அந்த மூச்சு காற்றுக்கு டெய்லியும் நன்றி சொல்லுங்கள். டே டுவெண்ட்டி ஃபோரில் உங்கள் கூட இருக்கிறவங்களோட ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கு நீங்கள் ப்ரே பண்ணுங்கள், அதுக்கு நன்றி சொல்லுங்கள். டே டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் எதுவோ அதை வந்து நீங்கள் ட்ரெஸ்ஸாக கூட போடலாம், இல்லை அதை பென்னாக யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். டே டுவெண்ட்டி சிக்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மிரர் பாருங்கள், உங்களை பாருங்கள். ஏன்னா நீங்கள் தான் கடைசி வரையும் உங்களோட வரப்போகிறது, வேறு அனதர் பர்சன்லாம் கிடையாது. லாஸ்ட் வரையும் உங்களோட வரப்போகிறது நீங்கள் மட்டும்தான். அதனால உங்களை நீங்கள் ரசிங்க, நம்ம அழகாக இருக்கோம். கண்ணாடி பார்த்து நீங்களே உங்களை அப்ரிஷியேட் பண்ணிக்கோங்க. நீ எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா, அந்த மாதிரி நீங்களே சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களோட கான்ஃபிடென்ஸ் லெவல் அதிகமாகும். டே டுவெண்ட்டி செவனில் உங்கள் வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயங்களுக்குமே நன்றி சொல்லுங்கள். டே டுவெண்ட்டி எயிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தெட்டு நாளும் நீங்கள் நடந்த எல்லா விஷயங்களையும் நினச்சி பார்த்து எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்கள். இந்த இருபத்தெட்டு நாளும் நீங்கள் இப்படி மாறிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக காணலாம். வேகமாக எல்லாரும் நினைப்பீங்க, சூரியவம்சம் படத்தில் வர மாதிரி நம்ம சீக்கிரமாக பெரிய பணக்காரர் ஆயிடுவோமா, இல்லை படையப்பா மாதிரி சீக்கிரமாக மாறிடுவோமா? அப்படிலாம் கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் இந்த இருபத்தெட்டு நாளும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கைக்கு உங்களுக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இது பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.